வணக்கம். இன்று புதிய அதிகாரம் அவா அறுத்தல். இதுக்கு முந்தினது மெய் உணர்தல், அதுக்கும் முன்னால் துறவு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னாக்கா, இந்த அதிகாரத்தின் வாயிலாக முதல்ல பற்று இருக்கக்கூடாதுன்னு வந்தது, துறவுன்னா என்னன்னு வந்தது, எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இப்போ அவா அறுத்தல் அப்படின்னா ஆசையை விட்டொழித்தல். அவா என்பதுன்னா ஆசைதான் இல்லையா? ஆசையே நமது பிறப்புக்கும் காரணமாக அமைகிறது என்பது உண்மை. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே. உண்மையா இல்லையா? ஆசை இல்லாமல் நம்ம யாருமே கிடையாது. எல்லாருக்கும் எதுலேயோ ஒன்றில் ஆசை இருக்குது. அப்போ அந்த ஆசையை அறுத்து விடுங்கிறார். ஆசையை நீக்கு அப்படிங்கிறது வேற, அறுத்தல் அப்படிங்கிறது வேற. சுத்தமாக விட்டுறா, ஆசையே இல்லை அப்படின்னு நிலைமை முடியுமா? முடியாதே. அப்போது இந்த அவா அறுத்தல் அப்படிங்கிறதுல என்ன சொல்கிறார் வள்ளுவர்? எதற்காக சொல்கிறாருன்னு, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் சிறப்பாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், அதுதான் முக்கியம். செல்வம் இருக்கலாம், போகலாம். அழகு இருக்கலாம், போகலாம் இல்லையா? கல்வி இருக்கலாம், நம்மளால் அதை மேற்கொண்டு பயன்படுத்த முடியாமல் போகலாம். எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த ஆசை மட்டும் தொடர்ந்து வரும், கடைசி வரைக்கும் வரும். கடைசியில் கூட நமக்கு ஒரு ஆசை என்ன, கடவுளே நான் பண்ண பாவங்களை எல்லாம் மன்னித்து என்ன சொர்க்கத்துக்கு அழைச்சிடும், அது ஒரு ஆசை தானே. அப்படி ஆசைகளை நம்மளை அதிகமாக உடனே நீங்கள் நீக்க முடியாது. நீக்குதல் வேறு, அறுத்தல் வேறு. ஒட்டை நறுக்கிறதுங்கிறோம்ல, அதான் அறுத்தல் அப்படிங்கிறது. ஆசைகளை முழுமையாக நீக்குதல், அகற்றுதல். ஏன்னா இந்த ஆசைகள் தான் எல்லா துன்பங்களுக்கும் அடிப்படை. எப்படி அஸ்திவாரம் வீட்டுக்கு வருதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்வின் அனைத்து துன்பங்களுக்கும் இந்த ஆசை மட்டுமே அடிப்படை தளம் என்பதை நாம் ஒருவரும் மறக்கவும் கூடாது, மறுத்து விடவும் முடியாது இல்லையா? அதனால வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, மக்களே நீங்கள் எல்லாருமே ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. ஏன்னா மனிதராக எல்லோருமே பிறந்து விட்டோம். அப்போ மனுஷனுக்குங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதனை நீ முழுமையாக அகற்றி விட்டால் உன்னுடைய லெவலே வேறடா அப்படிங்கிறார். இப்போ இதனுடைய முதல் குறளை நாம் பார்க்கலாம். அவா என்ப எல்லா உயிர்க்கும், அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பீனும் வித்து, எஞ்ஞான்றும் தவா பிறப்பென்னும் வித்து.
அழகா ரெண்டே ரெண்டு குட்டி வரிகளில் நம்மளுக்கு அவாவை சொல்லிட்டார். எந்த காலத்திலையுமே எல்லா உயிர்களுக்கும், அது தாவரமாக இருந்தாலும் சரி, நாய்க்குட்டியாக இருந்தாலும் சரி, பூனைக்குட்டியாக இருந்தாலும் சரி, யானையாக இருந்தாலும் சரி, எலியாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, பிறப்பு என்பது எதனால் வருகிறது? ஆசை என்னும் வித்து. ஆசை என்பது விதை போன்றது. விதை எப்படி இருக்கும்? முளைச்சி தானே ஆகும். அதுபோல் எல்லா உயிர்களுக்கும் எல்லா காலத்திலும் பிறப்பு என்பது எதனால் வரும் அப்படின்னாக்கா, இந்த பிறப்பிற்கு அடிப்படை காரணமாக அமைவது ஆசை என்ற விதை. புரிஞ்சிருச்சா? அப்போ ஆசை என்பது ஒரு விதை போன்றது. ஒரு விதையை நாம் விதைத்து விட்டால் அது என்ன ஆகும்? மரமாக முளைச்சி பலன் கொடுக்கும் இல்லையா? அதே போல தான் பிறவி என்பது எந்த உயிராக இருந்தாலும் ஒரு பிறப்பு வந்துருச்சுன்னு சொன்னாலே அதற்கு அடிப்படை காரணமாக அமைவது என்பது இந்த ஆசை. அதனை நாம் நீக்குதல் எளிதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி நம் மனசுக்குள்ளே வருது. ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் ஆசை என்பது இந்த முதலாவது குறள் நமக்கு எடுத்துரைக்கிறது. மனதில் பதித்து கொள்வோம், தவறொன்றுமில்லை. நாளை அடுத்த குறளில் நான் உங்களுடன் இணைகிறேன். நன்றி.